அம்மா எனக்கு அந்த பொம்மை வாங்கி தாங்கம்மா. ம் வாங்கி தர்றேன். அம்மா எனக்கு மிட்டாய் வாங்கி தாங்கம்மா. ம் வாங்கி தர்றேன். சிறுவன் கேட்டுக்கொண்டே வரானே தவிர அவன் அம்மா கிட்ட அழுது அடம்பிடிக்கவில்லை. அவனுக்கு தன் அம்மாவின் நிலை பற்றி தெரியும். சிறுவனுக்கு அப்பா கூட இல்லை. அவர் இன்னொரு திருமணம் செய்து கொண்டார். அவன் அம்மா தினமும் கூலி வேலைக்கு சென்றால்தான் அன்னைக்கு வீட்டில் சாப்பாடு. அவளுக்கு தன் மகனை பெரிய ஆளாக்கி நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்னு ஆசை. அவளுக்கு யாரும் கிடையாது. தன் மகன்தான் அவளுக்கு உலகம். ஒரு நாள் பக்கத்து வீட்டில் உள்ள அத்தை எங்கள் வீட்டிற்கு வந்தார். அத்தை வீட்டுக்கு வந்ததும் இந்தாடி இதை புடி, எங்களால் இதை சாப்பிட முடியல, நீ இதை புடி என்றாள். என் கணவர் எப்ப வீட்டுக்கு வந்தாலும் எதையாவது வாங்காம வரமாட்டார். நான் என்ன சொன்னாலும் மறுக்காமல் செய்து முடிப்பார். நாங்க எதுலையும் குறைஞ்சு போகல. நாங்க சந்தோஷமா இருக்கோம் என்று பெருமை பேசினார். சிறுவனின் அம்மாவிற்கு ஏற்கனவே வேதனையில் இருக்கிறோம், இவங்க நம்மளை இப்படி காயப்படுத்துறாங்களே என்று மனசுக்குள் கலங்கினாள். இதையெல்லாம் சிறுவன் மறைந்திருந்து கேட்டுக்கொண்டிருந்தான். உடனே பக்கத்து வீட்டு அத்தையிடம் போய் எங்க ஆசிரியர் என்னிடம் சொன்னார், நமக்கு துன்பம் தரும் எந்த ஒரு பொருளையோ விஷயத்தையோ அல்லது உறவையோ பக்கத்திலேயோ வீட்டிலேயோ சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னார். அதனால் இப்போ நீங்கள் வெளியே போறீங்களா என்றான். பாருடி இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி உன் பையன் என்கிட்ட பேசுகிறான். சிறுவனின் அம்மா சொன்னார், இத்தனை நாள் இப்படி சொல்லணும்னு எனக்கு தோன்றவில்லை. அதற்குத்தான் படிக்கணும். படித்தா பகுத்தறிவு பொது அறிவு எல்லாம் இருக்கும். என் மகன் சொன்னது தப்பே இல்லை. என் நிலை தெரிந்தும் ஒவ்வொரு நாளும் என்னை ஏதோ ஒரு விதத்தில் குத்தி காட்டி பேசுறீங்க. நமக்கு துன்பம் தரும் எந்த விஷயத்தை நம் பக்கத்தில் வச்சுக்க கூடாது என்று கத்தி சொன்னாள். தன் மகனை கண்ணீருடன் பார்த்து எனக்காக நீ இருக்கிறாய் மகனே என்று கட்டி அணைத்து கொண்டாள்.